பிரம்மனின் புதல்வரான புலஸ்தியரின் மகன்தான் விஸ்ரவஸ். விஸ்ரவசுக்கும் அசுரகுல மங்கையான கைகேசிக்கும் திருமணம் நடந்தது. விஸ்ரவஸ் அன்பையும் அறிவையும் நேசித்தவர். கைகேயி ரத்தத்தை நேசித்தவள். இவர்களுக்கு ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் என்று மூன்று மகன்களும் சூர்பனகை என்று ஒரு மகளும் பிறந்தாள். பிரம்மனின் வம்சாவழியில் வந்த விபீஷணன் சேற்றில் முளைக்கும் தாமரை போல் ஞானத்தில் சிறந்து விளங்கினான். அரக்கர்களைப் போல் இல்லாமல் தர்மத்தை நிலைநாட்ட ஒவ்வொரு நொடியும் துடித்துக் கொண்டிருந்தான். ராவணனும் விபீஷணனும் கும்பகர்ணனும் பிரம்மனை நோக்கி பத்தாயிரம் ஆண்டுகள் உண்ணாவிரதம் இருந்து பிரார்த்தனை செய்தார்கள். தவத்தை மெச்சிய பிரம்மா அவர்களுக்கு தரிசனமாகி முதலில் ராவணனை பார்த்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். எனக்கு சாகா வரம் வேண்டும் என்றான் ராவணன். இதை தவிர வேறு என்ன வேண்டுமானாலும் கேள் என்று சொல்லவே, மனிதர்களைத் தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று வரம் கேட்டான். பிரம்மனும் கொடுத்து விட்டார். இரண்டாவதாக கும்பகர்ணனை பார்த்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கவே, உறக்கத்தையும் உணவையும் தவிர வேறு என்ன நான் கேட்கப் போகிறேன்? திருப்தியான உணவு, நிம்மதியான உறக்கம் இரண்டும் இருந்தால் போதும் என்று சொல்லவே பிரம்மனும் வரத்தை கொடுத்தார். மூன்றாவதாக விபீஷணனை பார்த்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கவே, என் சொந்த குடும்பமே எனக்கு எதிராக எழுந்து நின்றாலும் நான் தர்மத்தை விட்டு விலகவே கூடாது என்று வரம் கேட்டான். பிரம்மனும் கொடுத்து விட்டார். கானகத்துக்கு சென்ற சீதாதேவியை கடத்தி கொண்டு இலங்கையில் அசோகவனத்தில் சிறைபிடித்து வைத்தான் ராவணன். தன் அண்ணன் செய்த தவறை அநியனான விபீஷணன் பலமுறை சுட்டிக்காட்டியும் அண்ணன் கேட்கவில்லை. நீதான் என் முதல் எதிரி, நாட்டை விட்டு வெளியேறிவிடு என்று அரண்மனையை விட்டு வெளியே துரத்தினான். வெளியே வந்த விபீஷணன் நொடிக்கு நொடி ராமநாமத்தை சொன்னபடி வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார். விபீஷணனின் மனைவி சரமா மற்றும் மகள் திரிஷடை அசோகவனத்திலிருந்த சீதைக்கு ஆறுதலாக இருந்தார்கள். ராமபிரான் சுக்ரீவன் தலைமையில் வானரப்படைகளை அழைத்துக் கொண்டு சீத்தையை மீட்பதற்காக இலங்கைக்கு சென்றார். அங்கே ராமபிரான் வந்திருக்கும் செய்தியை அறிந்த விபீஷணன் அவரிடம் சரணாகதி அடைந்து சீத்தையை மீட்பதற்காக அரக்கர்களின் நயவஞ்சக தந்திரங்களை அவருக்கு சொல்லிக் கொடுத்தார். ராமனும் போரில் வெற்றி கண்டார். விபீஷணனை இலங்கையின் அதிபதியாக மாற்றினார். நம்மை சுற்றி இருக்கும் கயவர்கள் நம்மை அதர்மத்தின் பக்கம் திருப்ப முயன்றாலும் விபீஷணனைப் போல தர்மத்தின் பாதையை இறுக பற்றிக் கொள்வோம். மாணிக்கத்தை சாக்கடையில் வீசி எறிந்தாலும் மாணிக்கம் தன் இயல்பை மாற்றுவதில்லை. நீங்கள் நீங்களாக இருங்கள். நன்றி.